எதை எடு கலைஞர் கக்கூஸ் கட்டினா கூட கக்கூஸ், கலைஞர் கக்கூஸ். 2011ல இருந்து 2021 வரைக்கும் அந்த தாலிக்கு தங்கம் திட்டம் அம்மாவுடைய ஆட்சியிலும் எடப்பாடி ஆட்சியிலும் நாங்க எங்களால் நிறைவேற்ற முடிந்ததா இல்லையா சொல்லு. இப்ப ஏன் இந்த ஸ்டாலினால் அதை நிறைவேற்ற முடியவில்லை? என்ன காரணம் கேட்டா பணம் இல்லை, பணம் இல்லை, பணம் இல்லை. ஏன் உங்க அப்பா பேர்ல கருணாநிதிக்கு கடல்ல பேனா சின்ன வைக்கிறதுக்கு மட்டும் பணம் வருதா? கருணாநிதி பேர்ல நூலகம் அமைப்பதற்கு மட்டும் பணம் வருதா? எங்க பார்த்தாலும் கருணாநிதி பேர்ல கட்டடம் திறக்கிறியே அதுக்கு மட்டும் பணம் வருதா? நான் ஒரு 1800 ரூபாய்க்கு அந்த இஞ்சி டப்பா வைக்கிற மாதிரி ஒரு டப்பா கொடுத்தான். இப்ப எத்தனை பேர் வீட்டுல அந்த டிவி இருக்குது? அது 7000 கோடி ஆச்சு. அது மட்டுமாச்சு? சும்மா ஒரு மாநாடு பயிலாட சன் டிவில நீங்க கலைஞர் டிவி சும்மா காட்டுவானா? அதுக்கு கேபிள் கனெக்ஷன் வாங்கணும். கேபிள் கனெக்ஷன் யாரா நடத்துறான்னு பார்த்தா SCTV. அவன் யாரானா தயாநிதி மாறன், கலாநிதி மாறன். அவன் யாரானா முரசொலி மாறன் பையன். முரசொலி மாறன் யாரானா அண்ணன் அக்கா பையன். நீ மாசம் 100 ரூபாய் 200 ரூபாய் கட்டின கேபிள் டிவி, அந்த பணம் எங்க போச்சு 5 வருஷத்துக்கு? இப்படி இதுதான் அன்னைக்கே சர்க்காரிய கமிஷன் சொன்னது. திமுக கருணாநிதி உலகத்திலே விஞ்ஞான ரீதியிலே ஊழல் செய்வதிலே இவர்களை போல கை தேர்ந்தவர்கள் யாரும் இல்லை என்று சொன்னாங்க. உங்க பணத்தை எடுத்து உங்களுக்கே கலர் டிவியும் கொடுத்துட்டு கேபிள் கனெக்ஷன் கொடுக்குறோம்னு சொல்லி பணத்தையும் சம்பாதிச்சு பேசுறத பாரு. சமூக நீதி, சமத்துவம் வாய்க்கிலே பேசுவாங்க, இல்ல வாய்க்கிலே பேசுவாங்க. எடப்பாடியார் இந்த சட்டமன்றத்தில் கேட்டார், டிவியை கட் பண்ணிடலாம். அவர் பேசினாலே டிவியை கட் பண்ணிடலாம். நீ ஆம்பளையா இருந்தா தைரியம் இருந்தா எடப்பாடி பொது எதிர்கட்சி தலைவர் பேசுறத நீ ஒளிபரப்பு. இது ஆம்பளை இன்றைய ஆண்மை தைரியமானவன் சொல்ற முதலமைச்சர் அவர்களே, ஏன் நேரடி ஒளிபரப்பு? எல்லாரும் பெருமையா சொல்லுகிறார். 33 மாதம் சாதனை, சாதனை இல்ல வேதனை, மக்களுடைய வேதனை. 33 ஆண்டு காலம் வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி கடன் வாங்குது. சரி, அந்த கடன் வாங்குறியே, ரோடு போடுறியா, ஆஸ்பத்திரி கட்டுறியா, புது பஸ் வாங்குறியா? எங்க பார்த்தாலும் ஓட்ட பஸ் ஓடுது. 3 வருஷம் ஆச்சு. வருஷம் வருஷம் சொல்லுவாங்க, நாங்கள் 1000 பஸ் வாங்கணும், 1000 பஸ் வாங்கணும், இந்நேரம் 3000 பஸ் வாங்கியிருக்கணும். வாங்கிட்டாங்களா? எங்க வாங்கி இப்போ இந்த வருஷம் சொல்லிக்கிறார் 1000 பஸ், ஆக மொத்தம் 4000 பஸ் வந்துருக்கணும். வந்துச்சா? இப்போ அந்த 1 லட்சம் கோடி என்ன பண்ற? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை. கேட்கறவன் கேனா எதை வேணாலும் சொல்லுவாங்க. வீட்டுக்கு ஒரு அரசு வேலை. அப்போ வீட்டுக்கு ஒரு வேலைன்னா எவ்வளவு பேர் கொடுக்கணும்? குடும்ப அட்டை எத்தனை பேர் இருக்குது? 2 கோடியே 24 லட்சம் குடும்ப அட்டை இருக்குது. இப்ப அண்ணாமலை சொன்ன மாதிரி எவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்கணும்? 2 கோடி 24 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கணும். எங்கடா இது? கடல்லே இல்லை. இந்த ஜாமீன் கேப்பா ஒரு பத்துல வடிவேலுக்கு, இந்த ஜாமீன் மீன் கடல்லே இல்லை. அது மாதிரி வேலை 2 கோடி பேருக்கு எங்க இருக்குது? அரசு வேலை எங்க இருக்குது சொல்லு? யாரை ஏமாற்ற பார்க்கிறாய்? பித்தலாட்ட வேலை. இன்னைக்கு மத்தியில் இருக்கிற அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் இரண்டு அரசுகளுமே இன்றைக்கு மக்களை உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் தூண்டி மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளை, அடிப்படை பிரச்சனைகளை மறைத்து இன்றைக்கு வாக்குகளை பெறுவதற்கு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் தான் வராரு, விடியலை தர போறாரு. ஸ்டாலின் தான் வராரு, விடியலை தர. எல்லாம் விடிஞ்சிச்சா? எல்லாம் நல்லா விடியுதா?
என்ன ஆச்சு? 3 ஆண்டு காலம் இந்த ஆட்சி நிறைவு செய்யும் போது இந்த ஜூன் மாசம் வந்ததுன்னா 3 மாசம் முடிஞ்சு 3 வருஷம் முடிஞ்சு போச்சு. 4 பட்ஜெட் போட்டாச்சு. இன்னும் ஒரே ஒரு பட்ஜெட் தான் இருக்குது. இந்த ஆட்சியுடைய நிறைவுக்கு இன்னும் ஒரு பட்ஜெட் தான் இருக்குது. இந்த 4 பட்ஜெட்ல உங்களுடைய கஷ்டம் எல்லாம் போயிடுச்சா? உங்களுக்கு எல்லாம் வேலை வாய்ப்பு வந்துருச்சா? வீட்டுல படிச்சிருக்க பிள்ளைகளுக்கு எல்லாம் வேலை வாய்ப்பு கொடுத்துட்டாரா? சொன்னாரு, நாங்கள் வந்தால் லட்சக்கணக்கான வேலை வாய்ப்பு இன்னைக்கு தமிழ்நாட்டில் காலியா இருக்குது. எல்லா வேலை வாய்ப்பையும் நாங்கள் நிறைவு பூர்த்தி செய்வோம்னார். 3 வருஷம் கழிச்சு இப்பதான் சொல்லிட்டு வாய் திறக்கிறார். இன்னும் 2 வருஷத்துல நான் 1 லட்சம் பேர் கொடுவேன். அதுவும் 2 வருஷம். 2 வருஷம் கழிச்சு நீ இருப்பியா இல்லையான்னு யாருக்கு தெரியும் போகுது? 3 வருஷம் எதையும் செய்யாம இப்ப சட்டம் அது எதுக்காக சொல்றாரு? இன்னும் 10 நாள்ல தேர்தல் அறிவிக்க போறாங்க. தேர்தலுக்காக சொல்கின்ற வார்த்தை என்ன சொல்றாரு? 2030க்குள்ள எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுக்க போறாராம். கலைஞர் வீடு கட்டுறது என்ன பித்தலாட்டத்தனம் இது. பிஎம்ஜி வைஸ் வீடு எல்லாருக்கும் தெரியும். பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம். இதுல அம்மா இருக்கின்ற போதே தமிழகம் முழுவதும் குடிசைகள் இல்லாத மாநிலமாக மாற்றப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்ட திட்டம். அது முன்னோடி மாவட்டமாக எடுக்கப்பட்ட மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். நான் அமைச்சராக இருக்கின்ற போது, முதலமைச்சர் எடப்பாடி ஆர் இருக்கின்ற போது தமிழகத்திலே விழுப்புரம் மாவட்டத்தை குடிசைகள் இல்லாத மாநிலமாக மாற்றுகின்ற முதல் மாவட்டமாக அறிவிக்கப்பட்டது. ஏன்னா தமிழ்நாட்டிலே அதிகமாக குடிசை இருக்கிற மாவட்டம் எதுனா விழுப்புரம் மாவட்டம். முழுமையாக கணக்கெடுக்கப்பட்டு அந்த கணக்கெடுப்பு மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அதிலே பெரும்பான்மையானவருக்கு அனைத்து வீடு ஒதுக்கப்பட்டு விட்டது. ஆனா இவர் இப்ப சொல்றார், ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் கழிச்சு 2030க்குள்ள அந்த பேரை மாத்துறார். யார் பேர்ல? கலைஞர் வீடு கட்டு திட்டம். எதை எடு கலைஞர், கக்கூஸ் கட்டினா கூட கக்கூஸ், கலைஞர் கக்கூஸ் எல்லாம் 2030. நீ இப்ப நடைமுறை தேர்தலை வெற்றி பெறுவாங்கன்னு தெரியாது. 2030 ஒரு ஜெயம் பண்ண போறாராம். இன்னைக்கு என்ன பண்ண? 3 வருஷம் ஆட்சியில என்ன செய்திருக்கிற? என்ன சாதனை? சொன்ன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? என்ன சொன்ன? நான் முதலமைச்சர் ஆனால் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து குடும்ப தலைவிக்கும், நல்லா கேட்டுக்க, அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதமானால் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்று சொன்னது யார்? இன்றைய முதலமைச்சர் MK Stalin.
கொடுத்துட்டாரா? தமிழகத்தில் எவ்வளவு ரேஷன் கார்டு இருக்குது? 2 கோடியே 24 லட்சம் ரேஷன் கார்டு. அப்ப யாரும் எவ்வளவு பேருக்கு தரணும்? 2 கோடியே 24 லட்சம் பேருக்கு நீ மாசம் மாசம் 1000 ரூபாய் தரணும். கொடுத்துட்டாரா? இப்ப அவர் சொல்லியிருக்கிற கணக்கு என்ன? 1 கோடியே 4 லட்சம் பேர். அந்த 1 கோடியே 4 லட்சம் பேர்களும் தொடர்ந்து வருமானா இல்ல, மாசம் மாசம் கணக்கு எடுப்பாராம். நீ புதுசா செருப்பு வாங்கினா உனக்கு இல்ல, சைக்கிள் வாங்கினா இல்ல, வீடு கட்டினா இல்ல, வீடு இல்லாம பிளாட்பாரத்துல படுப்பாங்க. டிவிஸ் வாங்கினா, டிவிஸ் புட்டி வாங்கினா இல்ல, மாசம் மாசம் கணக்கு எடுப்பாங்க. நீ ஏதாவது பொருட்களோ இல்ல வசதி ஏதாவது வாங்கியிருந்தா உன்னை வந்து எடுத்துருவாங்க. கொடுக்கப்பட வேண்டியது 2 கோடி 24 லட்சம். இன்றைக்கு கொடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பது 1 கோடியே 4 லட்சம் தான். அப்போ 1 கோடி 20 லட்சம் பேர் என்ன? நீ ஏமாத்தி தானே ஓட்டு வாங்கின, ஏமாத்தி தானே ஓட்டு வாங்கின. இங்க எல்லாருக்கும் வருது 1000 ரூபாய் இருக்காதே. கூலி வேலை செய்தா கூட இல்லைன்றாங்க. பல்வேறு நிபந்தனைகள் போடப்பட்டிருக்கிறது இந்த அரசாங்கம். இன்னைக்கு சொல்றார், உங்க எம்எல்ஏ கூட சொன்னார், அம்மா அவர்கள் கொண்டு வந்த அனைத்து திட்டம் நிறுத்தப்பட்டு விட்டது. தாலிக்கு தங்கம் இல்ல, ஒரு பவுன் தங்கம் இன்னைக்கு 50,000 ரூபாய். ஒரு பவுன் சும்மா இல்ல, 50,000 ரூபாய். அது மட்டும் இல்ல, அந்த பெண் படித்திருந்தால், பட்டப்படிப்பு படித்திருந்தா 50,000 ரூபாய் பணம். 50,000 ரூபாய் பவுனு, 50,000 ரூபாய் பணம், 1 லட்சம் ரூபாய். உங்க அப்பா அம்மா தருவாங்களா? உங்க அண்ணன் தம்பி தருவாங்க? வீட்டுக்கு வந்தாலே உங்க அண்ணன் காதை பின்பக்க கதவு திறந்து வெளில ஓடுவான், எங்க பணம் கேட்க வந்துருதுன்ட்டு. ஆனா அம்மா 1 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. 10 ஆண்டு காலம் அந்த திட்டத்தை நிறைவேற்றணுமா இல்லையா? 2011ல இருந்து 2021 வரைக்கும் அந்த தாலிக்கு தங்கம் திட்டம் அம்மாவுடைய ஆட்சியிலும் எடப்பாடி ஆட்சியிலும் நாங்க எங்களால் நிறைவேற்ற முடிந்ததா இல்லையா சொல்லு. இப்ப ஏன் இந்த ஸ்டாலினால் அதை நிறைவேற்ற முடியவில்லை? என்ன காரணம் கேட்டா பணம் இல்லை, பணம் இல்லை, பணம் இல்லை. ஏன் உங்க அப்பா பேர்ல கருணாநிதிக்கு கடல்ல பேனா சின்ன வைக்கிறதுக்கு மட்டும் பணம் வருதா? கருணாநிதி பேர்ல நூலகம் அமைப்பதற்கு மட்டும் பணம் வருதா? எங்க பார்த்தாலும் கருணாநிதி பேர்ல கட்டடம் திறக்கிறியே, அதுக்கு மட்டும் பணம் வருதா? இல்ல. தாலிக்கு தங்கம் திட்டம் இல்ல. லேப்டாப் இந்திய மாணவ சமுதாயத்துக்கு தேவை. இன்னைக்கு நான் சொல்றது இன்னைக்கு 2024ல. ஆனா இது அம்மா 2006லயே சொன்னாங்க. அதான் அதுக்குதான் படிச்சவங்களுக்கும் நமக்கு வித்தியாசம். 2006 தேர்தலே அம்மா சொன்னாங்க, உங்களுடைய மாணவர்களுக்கு என்னை மீண்டும் நீங்கள் முதலமைச்சராக்கினால் உங்களுடைய பள்ளியில படித்துக் கொண்டிருக்கிற மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக விலையில்லா மடிக்கணினி வழங்கப்படும் சொன்னாங்க. அன்னைக்கு லேப்டாப் வந்து நான் 35,000 ரூபாய். அன்னைக்கு 2006ல பணம் கொடுத்தா கூட லேப்டாப் வாங்க முடியாது. எல்லா இடத்துலையும் லேப்டாப்லாம் பார்க்கவே முடியாது, கண்ணிலே பார்க்க முடியாது, அவ்வளவு அரிதான பொருள். ஆனா அப்பயே அதை உணர்ந்து மாணவர்கள் இந்தியாவிலே சிறந்த ஒரு மாணவன் சிறந்த மாணவராகினாங்க.
உலக நடப்புகளை அனைத்தும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் லேப்டாப் இல்லாமல் முடியாது என்பதை உணர்ந்து கொடுக்குறோம் நாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? கருணாநிதி பேச்சை கேட்டு மாநாட மயிலாளர் பார்த்தா போதும், நாடகம் பார்த்தா போதும், எங்களுக்கு கலர் டிவி கொடுத்தா போதும். நீங்க அவன் என்ன பண்ணா, ஒரு 1800 ரூபாய்க்கு அந்த இஞ்சி டப்பா வைக்கிற மாதிரி ஒரு டப்பா கொடுத்தான். இப்ப எத்தனை பேர் வீட்டுல அந்த டிவி இருக்குது? கொடுத்தது மட்டுமா? அது 7000 கோடி ஆச்சு. அது மட்டுமாச்சு? சும்மா ஒரு மாநாட மயிலாட சன் டிவில நீங்க கலைஞர் டிவி சும்மா காட்டுவானா? அதுக்கு கேபிள் கனெக்ஷன் வாங்கணும். கேபிள் கனெக்ஷன் யாரா நடத்துறான்னு பார்த்தா SCTV. அவன் யாரானா தயாநிதி மாறன், கலாநிதி மாறன். அவன் யாரானா முரசொலி மாறன் பையன். முரசொலி மாறன் யாரானா அத்தை பையன், அண்ணன் அக்கா பையன். அப்ப அந்த பணம் எங்க போகுது? வருஷத்துக்கு 2000 கோடி, நீ மாசம் 100 ரூபாய் 200 ரூபாய் கட்டின கேபிள் டிவி, அந்த பணம் எங்க போச்சு 5 வருஷத்துக்கு? இப்படி இதுதான் அன்னைக்கே சர்க்காரிய கமிஷன் சொன்னது. திமுக கருணாநிதி உலகத்திலே விஞ்ஞான ரீதியிலே ஊழல் செய்வதிலே இவர்களை போல கை தேர்ந்தவர்கள் யாரும் இல்லை என்று சொன்னாங்க. உங்க பணத்தை எடுத்து உங்களுக்கே கலர் டிவியும் கொடுத்துட்டு கேபிள் கனெக்ஷன் கொடுக்குறோன்னு சொல்லி பணத்தையும் சம்பாதிச்சு. ஆனா அம்மா என்ன சொன்னாங்க? உங்களுக்கு உங்க பிள்ளை நல்லா படிக்கட்டும், இன்ஜினியர் ஆகட்டும், டாக்டர் ஆகட்டும், கலெக்டர் ஆகட்டும், அரசு பதவியில பெரிய பெரிய பதவிகளில் வரட்டும், லேப்டாப் தரேன். ஆனா நீ கேட்கல. ஆனா அதுக்காக அம்மா மறக்கல. 2016லயும் அந்த வாக்குறுதியை கொடுத்தாங்க, நம்பி வாக்களிச்சுங்க. ஜெயிச்ச உடனே லேப்டாப்பை கொடுத்தாங்களா இல்லையா? 10 வருஷம் 2011ல இருந்து 2021 எடப்பாடியார் ஆட்சி வரைக்கும் உங்களுக்கு 52 லட்சம் பேர், 1 இல்ல 2 இல்ல, 52 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு 7000 கோடி ரூபாயில லேப்டாப்பை கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு. நீங்க விடியல் தர போறான்னு சொன்ன ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்குறீங்களே, நீங்க 3 வருஷத்துல லேப்டாப் வந்துச்சா சொல்லுமே? உங்களை தானே கேட்கிறேன். உங்க பையன் தானே படிக்கிறான், உங்க பையன் தானே படிக்கிறான் ஸ்கூல்ல, லேப்டாப் கொடுத்துட்டாரா? 3 வருஷம் வந்ததா? ஏன் வரல? எடப்பாடியால் கொடுக்க முடிஞ்ச லேப்டாப்பை இந்த ஸ்டாலினால் ஏன் கொடுக்க முடியவில்லை? ஏன் கொடுக்கல? இல்ல, அவன் வீட்டுக்குள்ள மட்டும் ஹிந்தி படிக்கலாம், சிபிஎஸ்சில படிக்கலாம், இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கலாம், எல்லா வசதியும் இருக்கலாம். ஆனா நம்ம வீட்டு பிள்ளை ஆடு மேய்க்கிறவன், கூலி வேலை செய்யறவன், கொத்தனார் படிக்கிறவன், இவங்கெல்லாம் படிக்கக்கூடாது. அதானே உன் நோக்கம். பேசுறத பாரு, சமூக நீதி சமத்துவம் வாய்க்கிலே பேசுவாங்க, எல்லாம் வாய்க்கிலே பேசுவாங்க. ஆனா எதையும் தன்னை விட எவனும் வந்துடக்கூடாது. இப்படியே இருக்கணும் இந்த மக்கள். இந்த மக்களுக்கு அறிவு வரக்கூடாது, உலக ஞானம் தெரியக்கூடாது.
வந்து அப்படியே வச்சிருக்கோம். ஏன் கொடுக்க மாட்டேற? ஏன் கொடுக்க மாட்டேற? கேட்டார் சட்டமன்றத்தில் இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இந்த சட்டமன்றத்தில் கேட்டார். டிவி கட் பண்ணிடுறான். அவர் பேசினாலே டிவியை கட் பண்ணிடுறான். நீ ஆம்பளையா இருந்தா தைரியம் இருந்தா எடப்பாடி பொது எதிர்கட்சி தலைவர் பேசுறத நீ ஒளிபரப்பு. இது ஆம்பளை இன்றைய ஆண்மை தைரியமானவன் சொல்ற முதலமைச்சர் அவர்களே, ஏன் நேரடி ஒளிபரப்பு? எதிர்கட்சி பேசுற தலைவர் பேசுறது நேரடியாக மக்கள் பார்க்கட்டும். நீ பதில் சொல்லு, நியாயமான பதில் தான் பதில் சொல்லு. லேப்டாப்புக்கு ஏன் லேப்டாப்பை நீங்கள் தரவில்லை? நாங்க கொடுத்தோம்ல, நீ ஏன் கொடுக்கல? 3 வருஷமா ஏன் கொடுக்கல? அது கதை சொல்றாங்க பாரு. இந்த கவுண்டமணி செஞ்ச வாழைப்பழ கதை சொல்லுவாங்க தெரியுமா? அதுதான் இது, இதுதான். ஏன் கொடுக்கல? கொடுப்போம், பிரச்சனை இருக்குது. சரி கொடுப்பியா? கொடுப்போம். அப்ப இந்த வருஷம் கொடுப்பியா? அது பார்த்து தான் சொல்லணும். இருக்கு இல்ல. ஒரு படத்துல இந்த சூர்யா ஒருத்தர் அடிப்பன, இருக்கு ஆனா இல்ல, இருக்கு ஆனா இல்ல, உண்டு இல்ல சொல்லியா? லேப்டாப் கொடுப்பியா இல்லையா? சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம். ஏன்? இதுதான் விடியலாச்சியா? தயவு செய்து நீங்களும் சிந்திங்க. இது ஏதோ பேசுறதுக்காக சொல்லல. தாலி உங்க பணம், உங்களுடைய வரி பணம் கொடுத்தோம். தாலிக்கு தங்கம் கொடுக்கல, லேப்டாப் கொடுக்கல, வேலைக்கு போற பெண்களுக்கு அம்மா ஸ்கூட்டி கொடுத்தாங்க, கொடுக்கல. 2000 மினி கிளினிக் அந்தந்த போல இன்னைக்கு ஊரு ஃபுல்லா எங்க பார்த்தாலும் வியாதி, ஒரே காய்ச்சல், இரும்பல், ஜுரம். பல பேருக்கு கொரோனா வருது. கொரோனா டெஸ்ட் எடுக்கிறது இல்லை, இப்ப எடுக்கிறதே இல்லை. எடுத்தா எல்லாரும் கொரோனா தான். இப்ப எனக்கு நடுவில் ஒரு நாள் கொரோனா வந்தது. சரி கொரோனா வந்துருச்சு, வீட்டில் இருந்தப்ப இருந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஓடினேன். அவன் போனா தமிழ்நாட்டில் பெரிய ஹாஸ்பிட்டலுன்றான். போனா உட்கார வச்சுட்டு, சார் நாங்கள் கொரோனாக்கே நாங்கள் எதுவும் பண்ணல, ரூமே ரெடி பண்ணலன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இதில் பைத்தியக்காரன் அடைக்கிறப்ப ஒரு சின்ன ரூமில் போட்டான். போனா நீ ஹாஸ்பிட்டல் ஒரே நாள் ஒரே வீட்டுக்கு வந்துட்டேன். நான் வீட்டிலேயே பார்த்துறேன், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கணும்னு வந்துட்டேன். எந்த விதமான சோதனைகளும் பரிசோதனை இப்ப செய்யப்படுவதில்லை. கொரோனாக்கு பரிசோதனை. ஆனா உண்மை என்னன்னா பல பேருக்கு கொரோனா வருது, அவங்களுக்கே தெரியல, போயிடுது. எல்லா டாக்டரும் எங்க பார்த்தாலும் இருமல், காய்ச்சல், எல்லாருக்கும் இப்ப அதான் புது நோய். ஆனா ஹாஸ்பிட்டலில் போனா மருந்து மாத்திரை இல்லை. குளுக்கோஸ் எதுல ஏற்ற பார்த்துருப்பீங்களே டிவிலாம்? எந்த டிவிலையும் காட்ட மாட்டான், எந்த டிவிலையும். ஏன்னா எல்லா டிவியும் அவனுக்கு வியாபாரம் ஆகி போச்சு, காசு தான். நியூஸ் சேனல் மட்டும் தான் காட்டுவாங்க. இந்த தொடப்பம் பெருக்கிறீங்களே, மாப்பை துடைக்கிறீங்களே, அந்த மாப்பை நிற்க வச்சு அதில் கட்டி தொங்க விட்டுறோம். எவ்வளவு ஒரு கீழ்த்தரமாக மக்களை எந்த அளவுக்கு ஒரு ஏளனமாக நினைச்சிருந்தா இன்னொரு பண்ணியிருப்பான் இந்த அரசு. மருந்து இல்லை, ஹாஸ்பிட்டல் மருந்து இல்லை, பெட் இல்லை, டாக்டர் இல்லை, நர்ஸ் இல்லை, எங்கேயா போகுது பணம்? நாங்க நடத்தல, எப்ப கேள் பணம் இல்லை. நாங்க எப்படி நடத்தணும்? எடப்பாடி எப்படி நடத்தினாரு? 2 வருஷம் கொரோனா, புயல், வெள்ளம், அந்த 5 வருஷமே எங்களுக்கு போராட்டம். 33,000 போராட்டம் நடந்தது. எடப்பாடியாரா அந்த 2017 இருந்து 2020 வரைக்கும் நடந்த அந்த 4.5 ஆண்டு காலத்துல மட்டும் எங்களுடைய ஆட்சியிலே 33,000 போராட்டம், தினந்தோறும் போராட்டம். அவனா இப்ப எங்க போனானே தெரியல. அந்த அறப்போற இயக்கம், அவன் இவன் எல்லாம் எங்கன்னே தெரியல. எல்லாம் கூலிக்கு வேலை செய்தவனுங்க. இன்னைக்கு நடக்கிற இந்த அக்கிரமங்களை தட்டிக்கு இல்லை, பத்திரிகைகளும் ஊடகங்களும் கேட்கறதே இல்லை. எல்லாம் விலை போயிடுச்சு இந்த ஆட்சியில, எல்லாம் விலை போயிட்டாங்க. எப்படி இந்தியா முழுவதும் விலை போச்சோ, இங்க தமிழ்நாட்டுல விலை போயிடுச்சு. விலைவாசி இன்னைக்கு சொல்லுங்க, 3 வருஷத்துல 2021 இருந்த விலைவாசி இன்னைக்கு இருக்குதா? அரிசி, பருப்பு, எண்ணெய், கடுகு, சீரகம், உப்பு, உப்பு கட்ட கடுகு ஏறி போச்சு, தீப்பொட்டி கூட ஏறி போச்சு. சொல்லுங்க, இன்னைக்கு அனைத்து விலைவாசியும் 2 மடங்கு 3 மடங்கு இன்னைக்கு விலைவாசி உயர்ந்திருக்கிறது. இதுதான் இந்த அரசு செய்திருக்கிற சாதனை. இதுல பெருமையா சொல்லுகிறார், 33 மாதம் சாதனை, வெற்றிப்படி. சாதனை இல்ல, வேதனை, மக்களுடைய வேதனை. 33 ஆண்டு காலம் இந்த வெளிய ஆட்சின்னு சொல்லி போட்டுட்டு இன்னைக்கு மக்கள் அவதிப்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு அரிசிக்கு தட்டுப்பாடு வரும்னு எல்லா பத்திரிகையிலும் ஊடகங்களையும் நீங்க சொல்றாங்க. அரிசி கிலோக்கு 15 ரூபாய் ஏறி போயிருக்குது, விரைவில் அரிசிக்கு தட்டுப்பாடு வரும்ன்றாங்க. கேள்விப்பட்டிருக்கிறோமா நம்ம காலத்துல இது வரைக்கும் அரிசிக்கு தட்டுப்பாடு வரும் என்ற கேள்வி எங்கேயாவது எழுந்திருக்கிறதா? இந்த அரசுல இந்த கேள்வி எழுந்திருக்கிறது. ஏன் தட்டுப்பாடு வருது? ஒரு பக்கம் விளைச்சல் சொல்ற, ஆனா ஒரு பக்கம் தட்டுப்பாடுன்ற, ஒரு பக்கம் விலைவாசி ஏறிட்டே இருக்கு. என்னதான் செய்யுது இந்த ஆட்சி? ஆனா வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி கடன் வாங்குது, வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி கடன் வாங்குது. சரி, அந்த கடன் வாங்குறியே, ரோடு போடுறியா, ஆஸ்பத்திரி கட்டுறியா, புது பஸ் வாங்குறியா? எங்க பார்த்தாலும் ஓட்ட பஸ் ஓடுது. 3 வருஷம் ஆச்சு. வருஷம் வருஷம் சொல்லுவாங்க, நாங்கள் 1000 பஸ் வாங்குறோம், 1000 பஸ் வாங்குறோம், இந்நேரம் 3000 பஸ் வாங்கிருக்கணும். வாங்கிட்டாங்களா? எங்க வாங்க? இப்போ இந்த வருஷம் சொல்லிக்கிறார் 1000 பஸ், ஆக மொத்தம் 4000 பஸ் வந்துருக்கணும். வந்துச்சா? இப்ப அந்த 1 லட்சம் கோடி என்ன பண்ற? மூலதன செலவு இல்லை, எங்க போகுது அந்த பணம்? யாருக்கும் தெரியல. ஆக இந்த அரசு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது, கவர்ச்சிகரமான திட்டங்களை வாயால் வடை சுட்டுக் கொண்டிருக்கிறது. எப்படி மத்தியில் ஒரு அரசாங்கம் இருந்து பாரு, 10 வருஷமா எலெக்ஷன் வரும்போது தான் 600 ரூபாய் இருந்த கேஸை 1200 ரூபாய் ஆக்குனாங்க. அவர் இதோட அவர் பெரியவர்.
ஒரு சின்ன மீன்னா ஒரு பெரிய மீன் 200 ரூபாய் இருந்தது, 1200 ரூபாய் கேஸ் ஆச்சு. இப்போ எலெக்ஷன் வருதுன்னு உடனே 200 ரூபாய் குறைச்சிக்கிறார். 10 ரூபா பொருள் 20 ரூபாய் ஏற்றி இந்த கடையில் விற்பாங்கம்மா, போனீங்கன்னா தாராளமாக கொடுப்பான். 20% உங்களுக்கு தள்ளுபடி, 30% தள்ளுபடி. என்னன்னு கேட்டீங்கன்னா 100 ரூபா பொருள் 150 ரூபான்னுவான். அப்புறம் உங்களுக்கு தாராளமாக 20 ரூபா குறைச்சி தரேன். எப்படி பார்த்தாலும் 30 ரூபா உங்களுக்கு லாபம். அது மாதிரி தான் அங்கே மத்திய அரசுலையும் எதுவுமே கிடையாது. என்ன நடந்தது 10 ஆண்டு காலத்துல? வேலைவாய்ப்பு வந்ததா? புதிதாக திட்டங்கள் வந்ததா? ஒரு எய்ம்ஸ் கொடுத்தாங்க, இன்னும் ஒரு இது காம்பவுண்ட் சுவர் கூட கட்டல 5 வருஷம், எதுவுமே இல்லை. உடனே அவர் சொல்றார், இன்னைக்கு அந்த பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர் சொல்றார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை. கேட்கறவன் கேனா எதை வேணாலும் சொல்லுவார். வீட்டுக்கு ஒரு அரசு வேலை. இன்னைக்கு அரசு ஊழியரே மொத்தத்தில் எவ்வளவு பேர் இருக்காங்க? 11 லட்சம் பேர் தான் இருக்காங்க. அரசு வேலையே அவ்வளவுதான், 11 லட்சம் இல்லை 12 லட்சம் தான். அப்போ வீட்டுக்கு ஒரு வேலைன்னா எவ்வளவு பேர் கொடுக்கணும்? குடும்ப அட்டை எத்தனை பேர் இருக்குது? 2 கோடியே 24 லட்சம் குடும்ப அட்டை இருக்குது. இப்ப அண்ணாமலை சொன்ன மாதிரி எவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்கணும்? 2 கோடி 24 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கணும். எங்கடா இது? கடல்லே இல்லை. இந்த ஜாமீன் கேட்பா பாரு ஒரு பத்துல வடிவேலுக்கு, அந்த ஜாமீன் மீன் கடல்லே இல்லை. அது மாதிரி வேலை 2 கோடி பேருக்கு எங்க இருக்குது? அரசு வேலை எங்க இருக்குது சொல்லு? யாரை ஏமாற்ற பார்க்கிறாய்? பித்தலாட்ட வேலை. கோயில் கட்டிட்டா ராமர் கும்பிட்டா 3 வேளை சோறு வந்துருமா? இன்னைக்கு உணர்வுகளை தூண்டி உணர்ச்சிகளை தூண்டி மக்களை பிளவுபடுத்த பார்க்கிறது. இன்னைக்கு மத்தியில் இருக்கிற அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் இரண்டு அரசுகளுமே இன்றைக்கு மக்களை உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் தூண்டி மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளை, அடிப்படை பிரச்சனைகளை மறைத்து இன்றைக்கு வாக்குகளை பெறுவதற்கு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் விரைவிலே வர இருக்கிறது. இன்னும் அடுத்த வாரம், இன்னும் 4-5 நாள் அறிவிக்கலாம், அறிவிச்சிருவாங்க. 5 வருஷம் ஆச்சு. இந்த திண்டிவனம் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் என்னைக்கா வந்திருக்காரா? ஒரு நாள் வந்திருந்தா சொல்லுங்க. புயல், வெள்ளம், கொரோனா 2 வருஷம். இது இப்போ மழை 2-3 ரூபாய் பெஞ்சு மறக்காம இந்த பகுதியில் மட்டும்தான் மழை பெஞ்சது. ஒரு மாதம் முன்னாடி வந்தாரா? ஏதோ ஒரு ஆறுதல் எதுவும் தர வேண்டாம், உங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறாரா? ஏன் அவர்களால் பேச முடியல? கட்டாயம் கூட்டணி தர்மம், கூட்டணியில் இருப்பதால் அவர்களால் அந்த திமுக செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்ட முடியல. வாய்மூடி மௌனில இருக்கிறாங்க. அந்த பட்டியலின மக்களுக்கு எதிர் ஏற்படுகிற அநீதிகளையும் பாதிப்பு கூட அவங்களால பேச முடியல. ஏன்னா கூட்டணி தர்மம்.
பேச முடியல. ஆகவே இப்போ வருவாங்க, அது இன்னைக்கு கூட வர மாட்டாங்க. தேர்தல் அறிவிச்சு வேட்புமனெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் ஜம்முன்னு வருவாங்க. நீங்களா நான் இன்னொரு விடியல் தரணும்னு நீங்களும் ஓட்டு போடுவீங்க. பார்த்துக்குங்க. இது முக்கியமான தேர்தல், தமிழகத்துடைய உரிமைகளை காக்க வேண்டிய தேர்தல், தமிழகத்திற்கு தேவையான திட்டங்களை பெற்றுத் தருகின்ற தேர்தல். உங்களுக்காக பாடுபடுகின்றவர்கள், உங்களுடைய குரலை, தமிழகத்தின் குரலை டெல்லியிலே பாராளுமன்றத்தில் ஒலிக்கப்பட வேண்டும் என்றார். இந்த பேர் 39 பேர் போய் பெஞ்சில் தேய்ச்சி இருக்க கூடாது. பாரதிய ஜனதாவோட கூட்டணி இருந்த போதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணியில் இருந்தோம். ஆனால் காவேரி பிரச்சனையிலே மத்திய அரசாங்கம் துரோகம் இழைக்கிறது என்று சொன்ன போது இதே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அரசின் மீது அவமதிப்பு வழக்கை உச்சநீதிமன்றத்திலே தாக்கல் செய்த ஆண்மை மிக்க முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உன்ன மாதிரி பித்தலாட்டம் பண்ணிட்டு இல்ல. கூட்டணியில் இருந்த போதே பாரத பிரதமர் மோடி மீது அவமதிப்பு வழக்கை தொடர்ந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். 22 நாள் பாராளுமன்றத்தை நடக்க விடாமல் முடக்கிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க ஒரு நாள் கேள்வி கேட்டுருக்காங்களா? நானும் போய் போறேன், எவனா பேசுவான்னு பாக்குறேன் நாடாளுமன்றத்தில். ஒரு கேள்வி கேட்கறான், கேட்டு உடனே ஓடி போய் அந்த மந்திரிட்ட கோச்சுக்காதீங்க, சும்மா கேள்வி கேட்டேன், நீ கோச்சுக்காதீங்க இப்படி கேட்கறான், உடனே ஓடுறான். 130 தடவை ஓடுறான். நாங்க கூட்டிட்டு நான் ஒரு மந்திரி கூட இது வரைக்கும் நான் போய் பார்த்ததில்லை, பேசுனதில்லை. இவனு போறான். இங்க வந்து பாரு, பாசிச பாஜக, பாசிச பாஜக, சிவாஜி கணேசன் கெட்டான் பேசுறது இந்த ஸ்டாலின் பேசுற வசனம்லாம் திமுக. ஆகவே தயவு செய்து இங்க இருக்கிறீங்க இந்த ஹவுசிங் போர்டு, இந்த 3 வருஷத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு அடிப்படை வசதி செய்திருக்காங்களா? நடந்திருக்கிறதா? ஏதாவது செய்திருக்காங்களா? இந்த ஆட்சியில, திமுக ஆட்சியில நடைபெற்றிருக்கிறதா? இந்த நகராட்சியில் ஏதாவது செய்திருக்குதா? அவனுக்குள்ள அடிச்சுக்கிறதுக்கே நேரம் பத்தல, அவங்களே அடிச்சுக்கிறாங்க. நீ வாங்குறியா நான் வாங்குறியா, என்ன வாங்குற? திட்டங்கள்லாம் இல்லை. நீ கமிஷன் வாங்குறியா நான் கமிஷன் வாங்குறியா, நீ வாங்குறது எனக்கு கொடுக்கல. ஆகவே நடைபெறுகின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல், தமிழகத்தினுடைய தளபதியை நிர்ணயிக்கின்ற தேர்தல். இந்த தேர்தலிலே உங்களுக்காக குரல் கொடுக்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி, என்றைக்கும் மக்களுக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிற இயக்கம் இரட்டை இலை சின்னம்.
அதை மனதிலே கொண்டு வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைய இருக்கின்ற மாபெரும் கூட்டணியிலே அந்த கூட்டணி வேட்பாளருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இரட்டை இலை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.